Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கேடியோட அப்கமிங் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேடியோட அப்கமிங் அப்டேட் தான். ஸோ அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து சில அப்டேட்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்க்கும்போது ரோஹிணி. அவங்க அப்கமிங் KD ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து சில பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணி ஹேஷ்டேக் karthigaideepam update கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹித், அதாவது ஜாக் இருக்காங்க இல்லையா, அவருமே ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து சில அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ அதையுமே இங்கே அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது கேடி சீரியலோட அப்கமிங் எபிசோட்கான ஹிண்ட்டுமே இப்போ வந்து டிவி ஸ்லைடில் ஓடி இருக்கு. அதில் பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது அம்மாவுக்காக நினைவிடம் அமைக்கும் கார்த்திக் சவால்களை எதிர்கொள்ள போவது எப்படி அப்படின்னு சொல்லி ஸ்லைடு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நாளை ப்ரிவ்யூவில் வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதில் வந்து எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி ரேவதியோட அப்பா கேட்கும் போது அவங்க அம்மாவோட பிறந்த நாள் வருது, அதனால அநாதர ஆசிரமம் கட்டுறதுக்காக இடம் வாங்கியிருப்பார் இல்லையா அப்படி சொல்லியிருப்பாங்க. பட் டிவி ஸ்லைடில் வந்து நினைவிடம் கட்டும் கார்த்திக் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டும் ஒன்றா ரெண்டும் வேற வேறையா அப்படின்ற மாதிரி இருக்குது. நினைவிடம் அதுக்கப்புறம் ஆசிரமம் கட்டணும் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. சவால்களையும் எதிர்கொள்ள போவது எப்படி அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. அப்கமிங் இதை கட்டும் போது எதனா பிரச்சனை வருமோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. அடுத்தடுத்த பிரச்சனையாகவே கொண்டு வந்துட்டுருக்கீங்களே, வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்தால் இன்னமும் நல்லாயிருக்கும் அப்படின்றது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ அதுதான் அப்கமிங் எபிசோட்கான ஹிண்ட் அப்டேட். உங்களுக்கு அந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.